robo Shankar இன்றைக்கு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத தன்னிகரற்ற ஒரு மாபெரும் நடிகரை மட்டுமல்ல, ஒரு சிந்தனையாளரை, அவரைப் போல ஒரு மனிதாபிமானமிக்க ஒரு அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் நடிகர் நான் பார்த்தது இல்லை என்றுதான் ஏதோ மிகைப்படுத்தலுக்காக நான் பேசவில்லை. ஒரு சில நடிகரிடம் மட்டுமே நான் தமிழ் சினிமாவில் இருந்தாலும் கூட நெருங்கி பழகிய வாய்ப்பை பெற்றவன். அந்த வகையில் robo Shankar என்னுடன் நெருங்கி பழகியவர். மனிதநேயமிக்க பண்பாளர் மட்டுமல்ல, பல குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்றெல்லாம் KPY பாலாவை போல நாமும் ஏதாவது இந்த மக்களுக்கு பலனளிக்கிற வகையில் செயலாற்ற வேண்டும் என்றெல்லாம் என்னிடத்திலே பேசியிருக்கிறார். எப்போதுமே மஞ்சக்காமலை வந்துருச்சுன்னா மது வகைகள் மட்டுமல்ல, சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அது கல்லீரலை மிக அதிகமாக பாதிப்படைய செய்யும். அப்பொழுது மது வகைகளோ, நிறைய பேர் சொல்லுவாங்க மஞ்சக்காமலை வந்தது, ஆமாம், அதில் தவறு செய்திருக்கிறார் அவர்.
அதில் அவர் தவறு பண்ணியிருக்கிறதா பார்க்குறீங்களா? மஞ்சள் காமாலை இஷ்யூ வந்ததுக்கப்புறம் அவர் அந்த குடிப்பழக்கத்தை விடுற ப்ராசஸில் இறங்கினார் அப்படின்னு விஷயம்லாம் வந்தது இல்லையா? அப்போ அதுக்கப்புறம் அவர் அதை விட்டுட்டார்ல, இல்லை விடாமல் மீண்டும் தொடர்ந்தார்?
இல்லை விட்டாலும் இல்லை விட்டிருந்துட்டு வெளிநாடுகளுக்கு போகும்போது யாருக்கும் தெரியாமல் மதுவை எடுத்திருக்கிறார். சமையலில் எண்ணெய் பொருளை சேர்த்துக்கொள்ளக்கூடாது. மஞ்சள் காமாலை வந்ததற்கு பிறகு சில காலத்திற்கு அப்படித்தான் கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டும். குறைந்தது 6 மாதம் 1 வருடத்திற்கு தன் உடம்பை கட்டுப்பாடாக வைத்திருக்க வேண்டிய இடத்தில் தவற விட்டார் robo Shankar. உங்களுக்கு உண்மையிலேயே robo Shankar மீது பற்று இருந்தால், உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டின் மீது பாசம் இருந்தால், உண்மையிலேயே இந்த மக்கள் மீது அக்கறையும் மதிப்பும் இருக்குமே ஆனால் இந்த மதுபான கடைகளை அப்புறப்படுத்துங்கள். இல்லையேல் பல உயிர்களை நாம் இழக்க நேரிடும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நாளுக்கு முந்தைய நாள் நேற்று வந்து நடிகர் robo Shankar அவர்கள் காலமாயிருக்கிறார்.
ஏற்கனவே மஞ்சள் காமாலையினால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் அதனோட ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு கொஞ்சம் குணமாகி இருந்தார் அப்படின்னு பார்த்துருந்தோம். அதற்கப்புறம் திரும்பவும் படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருந்தோம். பட் திடீர்னு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் மயக்கமடைந்து விழுந்தவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பட் ட்ரீட்மெண்ட்டு கை கொடுக்காம இறந்துருக்கிறார். ஸோ இந்த தருணத்தில் என்ன சொல்லிக்க நினைக்கிறீங்க அவர் பற்றி?
என்னுடைய மரியாதைக்குரிய இளவல் robo shankar நான் பலமுறை சந்தித்து உரையாடி இருக்கிறேன். என் மீது அளவற்ற பாசமும் நான் எடுத்துக்கொண்டிருக்கிற லட்சிய வேட்கைக்கு துணையாக நிற்பேன் என்றும் பலமுறை என்னிடத்திலே ஆறுதல் படுத்தியவர். களமாடுவதற்கு நாள் குறியுங்கள், களமாடுவோம் என்று கைகுலுக்கி என்னை வரவேற்ற இளவல் robo shankar என்னையோட ஒரு வயது இளையவர். தம்பி ரோபோ சங்கருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மஞ்சள் காமாலை நோய் உங்களுக்கு வந்திருக்கிறது, அது கல்லீரல் பாதிப்பு என்ற பெரிய ஒரு நோய், அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கீழாநெல்லி இலையை பிடுங்கி அரைத்து நீங்கள் சாப்பிடுங்கள், உங்களுக்கு அந்த வைத்தியமே போதுமானது என்று நான் தம்பியிடத்திலே சொல்லியிருந்தேன். 2 பிள்ளைகளை அவர் வளர்த்தெடுத்து திருமணம் செய்து கொடுத்த கஷ்டங்கள் எவ்வளவு என்பதை என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார். அண்மையில் கூட பேர குழந்தையை தத்தெடுத்தவர், பெத்தெடுத்தவர். அவரைப் போல ஒரு மனிதாபிமானமிக்க ஒரு அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் நடிகர் நான் பார்த்தது இல்லை என்று தான் ஏதோ மிகைப்படுத்தலுக்காக நான் பேசுகிறேன். ஒரு சில நடிகரிடம் மட்டுமே நான் தமிழ் சினிமாவில் இருந்தாலும் கூட நெருங்கி பழகிய வாய்ப்பை பெற்றவன். அந்த வகையில் robo shankar என்னுடன் நெருங்கி பழகியவர். நான் எடுத்த போராட்டங்களுக்கு மெய்சிலிர்த்து போய் என்னை கட்டிப்பிடித்து கரங்கோர்த்து ஆறத்தழுவிய மகத்தான மனிதர். தம்பி எம்மை விட்டு வேறொரு பயணத்தை தொடர்வதற்காக கண்ணுறங்குகிறார் என்றுதான் நான் யோசித்து பார்க்கிறேன். தம்பியிடத்திலே சொன்னேன், உங்களுக்கு மஞ்சள் காமாலை நோய் என்கிற இந்த நோய் முற்றி இருக்கிறது என்று மருத்துவர்கள் அறிக்கை தருகிற பதிலை பார்த்தால் உங்களை காப்பாற்றுவதற்கு சித்த வைத்தியமே சிறந்ததாக இருக்கும் என்று நான் சொன்னேன். எங்கே என்று சொன்னார். நான் சொன்னேன், புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி என்கிற ஒரு ஊரிலே மஞ்சள் காமாலைக்கென்றே தனியாக பாரம்பரியமிக்க ஒரு மருத்துவராக அல்லது சித்த வைத்தியராக செயலாற்றி கொண்டிருப்பவர் ஒருவர், என்னுடைய தம்பிக்கு கூட முற்றிய மஞ்சள் காமாலையை முழுவதுமாக தீர்த்து வைத்தவர். ஒரு நாளைக்கு குறைந்தது 300-400 பேர் வந்து மஞ்சள் காமாலைக்கு சிகிச்சை எடுத்து வளம் பெற்று கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அங்கே வந்தவர்கள் யாரும் மரணித்ததாக வரலாறு இல்லை என்று நான் தம்பியிடத்திலே சொன்னபோது, விரைவில் அதற்கான ஏற்பாடுகளை நான் செய்கிறேன். அறிவியல் மருத்துவம் எடுத்துக்கொண்டு இருப்பதால் சித்த மருத்துவத்தை எடுப்பதா என்கிற கேள்வி எனக்குள் எழுகிறது. இருந்தாலும் மருத்துவரை கலந்து ஆலோசித்து விட்டு நான் அதற்கான முடிவை மேற்கொள்ளுகிறேன் என்று சொன்னார். எப்படியும் இளவல் இந்த நோய் பிடியிலிருந்து மீண்டு விடுவார் என்கிற அசாத்திய நம்பிக்கை. ஏனென்றால் சில லட்சங்களை கொட்டி இந்த நோயிலிருந்து அவர் விடுபட வேண்டும் என்று அவர் தன் உடல் மீது அக்கறை செலுத்தியவர். மதுரை மாநகரிலிருந்து புறப்பட்டு அவர் சென்னை மாநகரத்தை நோக்கி சினிமாவை காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்று கனவு கண்டவர். மனிதநேயமிக்க பண்பாளர் மட்டுமல்ல, பல குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்றெல்லாம் KPY பாலாவைப் போல நாமும் ஏதாவது இந்த மக்களுக்கு பலனளிக்கிற வகையில் செயலாற்ற வேண்டும் என்றெல்லாம் என்னிடத்திலே பேசியிருக்கிறார். ஆனால் தம்பி 1997 சென்னைக்கு வந்ததற்கு பிறகு, அதற்கு முன்னால் அவர் விஜயகாந்த் குரலில் அப்படியே பேசி மக்களை மயக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். மேடை நாடகங்களில் நடித்து கொண்டிருந்த போதுதான் பிரியங்கா என்கிற தம்பியினுடைய மனைவியை அவர் காதல் திருமணம் செய்து கொண்டு 2 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தவர். தீபாவளி மாரி போன்ற படங்களில் மிகச்சிறப்பான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த பெருமை மிகு நடிகராவார். இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்கிற திரைப்படத்தில் அவர் நடித்த விதம் இன்றளவும் மக்கள் மனதில் பேசக்கூடிய கதாபாத்திரமாக விளங்குகிறது. மரியாதைக்குரிய இளவல் robo shankar அவர்கள் வெளிநாடுகளுக்கு அடிக்கடி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிற போது வெளிநாட்டு மது வகைகளை அருந்தியதாக சொல்லப்பட்டது. அவரே நேரத்திலே சொன்னார், இங்கே இருக்கிற சரக்குக்கும் அங்கே இருக்கிற சரக்குக்கும் ஒரு மென்மைத்துவம் இருக்கும் என்பார். நான் சொன்னேன், சரக்கு சரக்கு தான் என்று நான் அவரிடத்திலே சொன்னேன். அதை தவிர்த்து விடுங்கள் என்று சொன்னேன். நிச்சயமாக அதை நான் தவிர்த்து விடுகிறேன் என்றெல்லாம் சொல்லியிருந்தார். காலப்போக்கில் அவர் அண்மையிலே ஒரு நிகழ்ச்சிக்காக வெளிநாடு சென்றிருந்த போது, எப்போதுமே மஞ்சக்காமலை வந்துருச்சுன்னா மது வகைகள் மட்டுமல்ல, சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அது கல்லீரலை மிக அதிகமாக பாதிப்படைய செய்யும். அப்பொழுது மது வகைகளோ அல்லது செம்மறி ஆட்டுக்கறி, நாட்டுக்கோழிக்கறி, கத்தரிக்காய் போன்ற இந்த மாதிரி உணவு முறைகளில் சில கட்டுப்பாடுகள் இந்த நோய்க்கென்று இருக்கிறது. அதை கவனமாக கையாள வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க மஞ்சக்காமலை வந்துட்டு, ஆமாம், அதில் தவறு செய்திருக்கிறார்.
அதில் அவர் தவறு பண்ணியிருக்கிறதா பார்க்குறீங்களா?
அவர் மதுக்கு மீண்டும் அடிமையாயிருக்கிறார். இந்த நோய்க்கு ஒவ்வாத சில பொருட்களை அவர் உணவாக எடுத்து கொண்டிருக்கிறார். அவர் அதிகமாக விரும்பி சாப்பிடுவது எனக்கு தெரிந்த வகையில் வறுத்த சோறு என்று சொல்லக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மனிதர் தான். அதில் அஜினாமோட்டோ போன்ற நுண்கலமான வேதிப்பொருட்கள் கலக்கப்படும். அதற்கு இன்னும் ஏன் இந்த தமிழ்நாடு அரசு
இல்லை, அந்த மஞ்சள் காமாலை இஷ்யூ வந்ததுக்கப்புறம் அவர் அந்த குடிப்பழக்கத்தை விடுற ப்ராசஸில் இறங்கினார் அப்படின்னு விஷயம்லாம் வந்தது இல்லையா? அப்போ அதுக்கப்புறம் அவர் அதை விட்டுட்டார்ல, இல்லை விடாமல் மீண்டும் தொடர்ந்தார்?
இல்லை விட்டாலும் இல்லை விட்டிருந்துட்டு வெளிநாடுகளுக்கு போகும்போது யாருக்கும் தெரியாமல் மதுவை எடுத்திருக்கிறார். அதுதான் பின்பாதிப்பாக அவருக்கு வந்திருக்கிறது. நீங்கள் மஞ்சக்காமாலை வந்ததுக்கு பிறகு கிராமங்களில் வைத்திய முறை என்ன செய்வாங்கன்னு சொன்னால், காலையில் வெள்ளனவே எந்திரிச்சு சிறுநீர் கழிப்பதற்கு முன்னால் வெள்ளை சோறை எடுத்துக்கொண்டு ஒரு கொட்டாச்சியில் வச்சுருவாங்க. அந்த கொட்டாச்சியில் வச்சதுக்கு பிறகு அந்த கொட்டாச்சி மேலே சிறுநீரை கழிக்க வைப்பார்கள். அந்த சோறு மஞ்சள் கலரில் மாறிடும், உறுதி செய்யப்படும். மஞ்சக்காமாலை என்பது உறுதி செய்யப்பட்டு விடும்.
உடனடியாக எங்கள் பகுதியில் என்ன செய்வாங்கன்னா, எங்கள் செட்டிநாட்டு சீமையில் கடியாவட்டிக்கு போயிருங்க, மருந்தை போய் சாப்பிட்ருங்க அப்படின்னு காலையிலே சாப்பிடாம கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நூற்றுக்கணக்கானவருக்கு வரிசையில் நிற்பாங்க அந்த மருந்து வாங்குவதற்கு. உருண்டை தான் கொடுப்பாங்க. ஆனாலும் அதிலே சில இயற்கை மூலிகைகளை கலந்து அவர்கள் கொடுக்கிறார்கள். வெளியில் அந்த வைத்திய முறையை யாரிடமும் சொல்லுவதில்லை. ஆனால் கீழா நெல்லியே அதிகமாக கலக்கிறார்கள் என்பது மட்டும் எனக்கு நன்றாக தெரியும். சமையலில் எண்ணெய் பொருளை சேர்த்துக் கொள்ளக்கூடாது. மஞ்சள் காமாலை வந்ததற்கு பிறகு சில காலத்திற்கு அப்படித்தான் கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டும். குறைந்தது 6 மாதம் 1 வருடத்திற்கு தன் உடம்பை கட்டுப்பாடாக வைத்திருக்க வேண்டிய இடத்தில் தவற விட்டார் ரோபோஸ். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு 3 பெண்களை அவர் இன்றைக்கு தவிக்க விட்டு சென்றிருக்கிறார் என்றால் அந்த குடும்பத்திற்கு எப்படி ஆறுதல் சொல்லுவது என்று ஒரு தமிழ் தேசியவாதியாக நான் சார்ந்திருக்கிற என் மகத்தான தலைவன் மேதகு அவர்கள் பார்த்த பார்வையிலிருந்து நான் ரோபோ சங்கரை பார்க்கிறேன். தலைவனைப் போல தகுதியற்றவன் நான். இருந்தாலும் ஒரு மனிதநேய அடிப்படையில் ரோபோ சங்கரை நான் எண்ணி பார்க்கிற போது ஒரு நாளைக்கு 75 முட்டை வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடக்கூடியவர் தெரியுமா உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு
75 முட்டை அந்த வெள்ளை சாப்பிடக்கூடிய தன்மை படைத்தவர்.
வெள்ளைக்கரு சாப்பிடுவார்.
உடம்பை எந்த நேரமும் பயிற்சியில், இன்னொன்று என்னென்னா, இயற்கைக்கு முரணாக சில பயிற்சி எடுத்து உடம்பை கட்டுடலாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று கருதுகிறவர்களுக்கு இது போன்ற நிலைமை தொடர்ச்சியாக கொரோனா காலத்திற்கு பின்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் கர்நாடகத்தினுடைய சூப்பர் ஸ்டாராக இருந்த எங்களுடைய நம்பிக்கையை பெற்ற நடிகர் ராஜ்குமார் அவருடைய புதல்வர் சிவராஜ்குமார் அவர்கள் வந்து
புனித் ராஜ்குமார்.
அண்ணனுக்கும் உடம்பு சரியில்லை, புனித் ராஜ்குமார் இந்த மண்ணை விட்டே அகன்று விட்டார். அதற்கு காரணம் என்னவென்றால், அன்றைக்கு சொல்லப்பட்டது கொரோனா நோயில் குத்தப்பட்ட ஊசியினுடைய பக்க விளைவுகள் இன்றைக்கு படுபயங்கரத்தை உருவாக்கி இருக்கிறது என்றெல்லாம் பேசப்பட்டது. நான் சொல்லலை, நான் மருத்துவத்துறைக்கு எதிரானவன் அல்ல. அப்படி பேசினார்கள். மாபெரும் நடிகரை சினிமா உலகம் இழந்திருக்கிறது. அதே போல்தான் இன்றைக்கு இளையவர் ரோபோ சங்கரை இந்த தமிழ் சினிமா இழந்து தவிக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன். அடுத்த தலைமுறைகளுக்கு ஏற்றார் போல நகைச்சுவையோடு கலந்த நடிப்பை உருவாக்கி தனக்கென ஒரு தனிமுத்திரையை பதித்து தமிழ்நாட்டு தளத்தில் மிக ஆளுமையாக இருந்த இளையவர் robo shankar இன்றைக்கு நம்மளை விட்டு பிரிந்திருக்கிறார் என்ற துயரச் செய்தி இரவு முழுவதும் நான் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இந்த செய்தி என் காதுகளுக்கு வந்தது. சொல்ல முடியாத துயரத்தோடு தான் அந்த பேருந்து பயணத்தை நான் சென்னை வரை கடந்து வந்தேன். உங்களிடத்தில் பேசி முடித்துவிட்டு தம்பி ரோபோ சங்கரை அவருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக நான் காத்தேன். ஆக robo shankar இன்றைக்கு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத தன்னிகரற்ற ஒரு மாபெரும் நடிகரை மட்டுமல்ல, ஒரு சிந்தனையாளரை. இன்னும் சொல்ல போனால் அதிகப்படியாக நான் அவரை மிகைப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். சில பேர் இறந்தவர்கள் மீது பரிவு காட்டுவதைப் போல நடிப்பார்கள், கேட்டால் தமிழ் தேசியவாதி என்றெல்லாம் தம்பட்டம் அடித்து பித்தலாட்டம் செய்வார்கள். அப்படி அல்ல, தம்பி robo shankar அவர்கள் உண்மையாகவே ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தவர். அவன் என் தேசிய தலைவன் மீது அளவு கடந்த பற்றுள்ளவர். வீரப்பனார் மீது அவர் நடத்திய போராட்டங்களுக்கு எப்படி இது சாத்தியமானது, ஒரு வனத்திற்குள் இருந்து என்னிடத்திலே ஆச்சரியத்தோடு கேட்ட கேள்வி.
ம்.
ஆக இன்னைக்கு ரோபோ சங்கரனுடைய மரணம் என்பது தனக்குத்தானே வைத்து கொண்ட தீ என்று தான் நான் கருதுகிறேன். அவர் உடலை அவர் கவனிக்க தவறிவிட்டார். எப்போதுமே இந்த மக்களுக்கு ஒரு விடயத்தை நான் பதிவு செய்கிறேன். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் ஒருவர் உடலை இன்னொருவர் பாதுகாத்து கொள்ள முடியாது. அவரவர் உடலை அவரவரே பாதுகாத்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை அவரவர்கள் உருவாக்க வேண்டும். ஒரு மனைவிக்கு முடியலைன்னு சொன்னால் கணவன் துடிக்கலாம், அதே மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதனைக்கு உதவலாம். ஆனால் தன் உடலுக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த உடலை எப்படி பக்குவப்படுத்துவது என்பதை கணவனால் முடியாது. அவரவர்களே அந்த உடலை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற முனைப்போடு robo shankar செயல்பட்டிருந்தால் 46 வயதில் இவ்வளவு பெரிய மரணத்தை இந்த தமிழ் சினிமாவிற்கும் என் போன்ற தமிழ் தேசியவாதிகளுக்கும் ஏன் தன்னை நம்பியிருந்த குடும்பத்திற்கும் அவர் இன்னைக்கு விட்டு விட்டு கடந்து சென்றிருக்கிறார் என்றால் கவனிப்பு இல்லை என்றுதான் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
robo shankar அவர்களுடைய மரணம் வந்து எல்லோரும் தங்களது உடல்களை எப்படி பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும்ன்ற மெசேஜை இந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை விதைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மெசேஜையும் மக்கள் மத்தியில் வைக்கலாம். அவர்களுடைய குடும்பத்தாருக்கு இரங்கல்களை தெரிவித்துக் கொள்ளலாம்.
மீண்டும் நான் ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். ஒரு தமிழ் தேசியவாதியாக அரசாங்கம் இருக்கிற மதுபானங்களை உடனடியாக தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும், மூட வேண்டும். மிகப்பெரிய ஆளுமைகளை விழுங்கி கொண்டிருக்கிறது டாஸ்மார்க் என்கிற அந்த மதுபான கடைகள். அது மட்டுமல்ல, வளரும் இளைய தலைமுறையினரை நசுக்கி கொண்டிருக்கிறது. பேராற்றல்களோடு பெரும் கனவுகளோடு வளர்ந்து வருகிற தம்பிகள், இளைஞர்கள் இந்த எரிசாராயத்திற்கு பலியாகிறார்கள். உடனடியாக இன்னும் பல களப்பணிகளை கருணாபுரத்தில் கண்டதைப் போல தினந்தோறும் கண்டு கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசு இன்னைக்கு ரோபோ சங்கருக்கு போய் மரியாதை செலுத்துகிற துணை முதலமைச்சர் அவர்கள், உங்களுக்கு உண்மையிலேயே robo shankar மீது பற்று இருந்தால், உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டின் மீது பாசம் இருந்தால், உண்மையிலேயே இந்த மக்கள் மீது அக்கறையும் மதிப்பும் இருக்குமே ஆனால் இந்த மதுபான கடைகளை அப்புறப்படுத்துங்கள். இல்லையேல் பல உயிர்களை நாம் இழக்க நேரிடும், பல உயிர்களை இந்த எரிசாராயம் காவு வாங்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. தயவு செய்து அரசாங்கம் இரண்டு பக்கமும் நாடகமாடுகிறது. ஒரு பக்கம் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு என்று ஒப்பாரி வைக்கிறது, இன்னொரு பக்கம் விற்பனைக்கு நடிகர்களை பயன்படுத்தி விளம்பரப்படுத்திக் கொள்ளுகிறது. ஆக இந்த அரசுகள் தமிழ்நாடை வஞ்சிக்கிறது மட்டுமல்ல, இந்த நாட்டில் வாழ்கிற மாபெரும் சக்திகளாக இருக்கிற தலைவர் பெருமக்களை அல்லது robo shankar போன்ற ஆளுமை மிக்க நடிகர்களை இந்த எரிசாராயம் இன்றைக்கும் கொன்று கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியாளர்களையும் கொல்லும் என்பதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். ஆகையால் இந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், உடனடியாக மதுபான கடைகளை மூடுங்கள், மனித உயிர்களை பாதுகாத்து இந்த மக்களுடைய வாழ்வை செழிக்க வையுங்கள். என்னுடைய தங்கை ரோபோ சங்கருடைய மனைவி ரொம்ப இளம் வயதில் 42 வயதில் தன் கணவரை இழந்து மிச்சம் இருக்கிற காலங்களில் 2 பிள்ளைகளுக்காக வாழ வேண்டிய துர்பாக்கிய நிலையை இந்த தேசம் உருவாக்கி இருக்கிறது என்றால், எண்ணற்ற என் தாய்மார்கள், எண்ணற்ற என் தங்கைகள் இன்றைக்கு விதவைகளாக நடமாடுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த எரிசாராயம் என்று சொல்லப்படுகிற டாஸ்மார்க் நிறுவனங்கள்.
கோடிக்கணக்கிலே கொள்ளையடிக்கிற நிறுவனமாக அந்த டாஸ்மார்க் நிறுவனம் செயல்படுகிறது என்பதற்காக மீண்டும் மீண்டும் கடைகளை உருவாக்கி robo shankar போன்ற அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் சிந்தனையாளர்களை நாம் இழந்து தவிக்கிறோம் என்பதை இந்த அரசுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
தற்போது வரைக்கும் முக்கியமான விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.